சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ வியப்படையும் வகையில் உன் இல்லத்தில் மங்களகரமான ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அதை இந்த சாயப்பாவே நடத்தி தருவேன். உன் தொழிலை நன்றாக மாற்றித் தருவேன் என்று உனக்கு ஏற்கனவே உறுதி அளித்திருக்கிறேன். அதுபோல் இன்றிலிருந்து உனக்காக நான் வேலை செய்ய ஆரம்பித்து விட்டேன். இனிமேலும் தொழிலில் உனக்கு லாபம் மட்டுமே கிடைக்கும். நன்றாக வாழ்ந்தவன் கெட்டதும் இல்லை, துயரங்கள் எதுவும் நிரந்தரமில்லை. அதற்கு கர்ம பலன்கள் ஒன்று மட்டும்தான் காரணம். எதுவரை போகட்டுமோ போகட்டும், நான் இருக்கிறேன். மனம் தளராதே. அனைத்தும் ஒரு நாள் முடிவுக்கு வந்து சேரும். வாழ்வில் கடந்து வந்த பாதையை நினைத்து கலங்காதே. உனது கை ஓங்கி இருக்கும் சமயத்தில் உன்னை உபயோகித்தும் ஓங்கிய கைகள் இறங்கிய நிலையில் உன்னை உதாசீனப்படுத்தி கீழே வீழ்த்தி அழகு பார்க்கும். இது காலத்தின் கட்டாயம். உன்னை பற்றி அவர்களாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீயாக விமர்சனம் செய்யக்கூடாது. உன்னிடம் அன்பாக பேசினால் போதும், கர்ணனை போல அனைத்தையும் கொடுத்து விடுவாய். பின்னர் வருத்தப்படுவாய். தேவைப்படும் சமயத்தில் வரும் நண்பர்களும் சரி, உறவுகளும் சரி, உனது நிலை தடுமாறும் சமயத்தில் அருகில் வரவே யோசிப்பார்கள். ஏன் நிழல் கூட மறைந்துவிடும். கண்ணாடி போல பிரதிபலிக்கிறது உனது வாழ்க்கை. தைரியமாக இரு. எல்லாம் இழந்தாலும் கலங்காதே. உன் துயரங்களை போக்க நான் இருக்கிறேன். பொறுமையாக இரு, நம்பிக்கையுடன் இரு. எனக்கு ஆடம்பரமான பூஜைகள் தேவையில்லை. அன்பு மட்டுமே போதும். நான் இருக்கிறேன், கைவிட மாட்டேன். நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக. நீ செல்லும் இடமெல்லாம் உன்னை தேடி வருவேன். என்னை தஞ்சமடைந்தவருக்கும், என்னை நேசிப்பவருக்கும், என் நாமத்தை உச்சரிப்பவருக்கும், என் போதனைகளை போதிப்பவருக்கும், என்மேல் நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் நான் என்றும் உயிருடன் தான் இருப்பேன். உனக்குள்ளே ஏதோ முடங்கி கிடக்கிறது. நான் உனது அப்பா, என்னிடம் பேசு. நான் உன்னிடத்தில் இருக்கும்போது எதற்காகவும் எப்போதும் கலங்காதே. சில காலமாக நீ நீயாக இல்லை. மனதில் கவலைகள் உன்னை பாடாய்படுத்துகிறது. நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை நான் முடித்துக் கொடுப்பேன். வருத்தத்துடன் இருக்காதே. எனக்கு வேறென்ன வேலை? நான் இருக்கிறேன். எதுவானாலும் அதை முதலில் உனக்கு முடித்து தருகிறேன். உனக்காகவே நான் அம்மாவாக அப்பாவாக உனது மனதில் நான் இருக்கிறேன். நீ தவறு செய்தாயோ இல்லையோ, பாவம் செய்தாயோ இல்லையோ, நீ நல்லவனோ கெட்டவனோ, எப்போது எனது நாமத்தை உனது நாவினால் உச்சரித்தாயோ அக்கணமே உனது நான் என்ற சொல், அகந்தை இவை அனைத்தையும் அகற்றிவிட்டேன். என் பிள்ளைகளாகிய உங்களுக்கு வாழ்க்கையில் அனைத்து ஏற்றத்தையும் கொடுத்து உன்னை உயர்த்துவேன். விரைவில் காத்திரு, நான் இருக்கிறேன், கலங்காதே. நீ அழைத்தால் நான் ஓடோடி வருவேன். மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய். தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்தியும் என்னை விட்டு விலகிவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு தியானம் செய். தோல்விகள் நிரந்தரமல்ல என்று புரிந்து ஏற்றுக்கொண்டால் மன அழுத்தம் வராது. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். எனது அருள் என்றும் உனக்கு உண்டு. எனது ஆசீர்வாதத்தால் நீ நன்றாக இருப்பாய். உண்டியலில் காணிக்கை செலுத்துவதற்கு பதிலாக பசியில் இருப்போருக்கு வயிறார உணவு கொடுங்கள். அதுவே கடவுளுக்கு நீங்கள் செய்யும் தொண்டு. நீ அழைக்காமலேயே நான் வருவேன். ஏனெனில் நீ என்னுடைய பிரியமான குழந்தை. முயல்பவனுக்கு தட்டி கொடு, இயலாதவனுக்கு விட்டு கொடு, கேட்பவனுக்கு சொல்லிக் கொடு, வாழ்வில் விழுந்தவனை தூக்கிவிடு. இதுவே சாய்பாபாவின் குழந்தையின் உன்னதமான எண்ணங்கள். உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறவில்லை என்று தப்பான எந்த முடிவும் நீ எடுக்காதே. அது ஏதோ ஒரு காரணத்திற்காக தள்ளி போகலாம். சாய்ராம் நாமத்தை உச்சரிப்பவருக்கு எந்த குறையும் இருக்காது. நடக்காது என நினைப்பதும் நடக்க நான் துணையாக இருப்பேன். நம்ம வாழ்க்கை நன்றாக இருப்பதற்கு எந்த அதிசயமும் தேவையில்லை. நாம் எடுக்கும் முயற்சிகள், முடிவுகள் சரியாக இருந்தாலே போதும். உனக்கான வாய்ப்புகள் விலகும் போது கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கு என்று எண்ணி நகரத் தொடங்கு. முயற்சி செய்தால் மிக பெரும் வெற்றி உனக்காக காத்திருக்கும். இந்த கணம் மிக கடினமானதாக தோன்றினாலும் அடுத்த கணம் மிக அதிக சுகமாக தோன்றக்கூடும். எனவே எந்த நேரத்திலும் வாழ்க்கையை வெறுக்கக்கூடாது. நம்பிக்கை மற்றும் பொறுமை இழக்காமல் இருக்க வேண்டும். கற்றுக்கொள்ளவும் கற்றுக் கொடுக்கவும் தான் பிறந்தோம். குறைகள் சொல்லி காயப்படுத்த அல்ல. தவறு என்றால் கற்றுக் கொடுங்கள், சரி என்றால் கற்றுக்கொள்ளுங்கள். பாபாவிடம் உண்மையாய் இருங்கள். இருந்த இடத்திலேயே சகல சுகத்தையும் சந்தோஷத்தையும் நாம் அனுபவிக்கலாம். சாயை முழு மனதுடன் நம்பிக்கையுடனும் பொறுமையோடும் நாம் சரணடைந்தால் நம்மை பற்றி கவலைப்படாமல் போய்கொண்டே இருக்கலாம். மற்றவற்றை சாய் பார்த்துக் கொள்வார்.
நம்முடைய சிறந்த செயல்பாடு என்பது எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எந்த ஒரு விஷயத்திற்கும் எதிர்வினையாற்றாமல் இருப்பதுதான். யாரோ ஒருவரின் நிராகரிப்பு, அவருடைய ஒரு வார்த்தை, அவருடைய ஒரு கேலி, ஓர் விமர்சனம், ஒரு துரோகம்தான் பலரின் வெற்றிக்கு முதல் அடிப்படை காரணம். நீங்கள் உங்கள் கருத்தில் ஒன்றுபட்டு இருங்கள். இந்த உலகமே உன்னை நோக்கி எதிர்த்தாலும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அதுபோலத்தான் உன்னுடைய கருத்தில் நீங்களே முரண்பட்டு இருந்தால் இந்த உலகமே உங்களை ஆதரித்தாலும் உன்னால் உன்னுடைய வாழ்வில் நீங்கள் வெற்றி அடைய முடியாது. நீங்கள் அடைய நினைத்த இலக்கை அடையும் வரை கல் வந்தாலும் சொல் வந்தாலும் கலங்காமல் நீ முன்னேறிக் கொண்டேறு. அதிலிருந்து வெளியே வந்து விடாதே. அனைத்துக்கும் பதில் சொல்லும் உங்கள் வெற்றியை நிச்சயம் பதில் சொல்வாய் எல்லோருக்கும். முன்னேறி செல்லும் போது காதுகளை நீ மூடிக்கொள். இல்லை என்றால் உன்னுடைய காதில் விழும் வார்த்தைகளாலேயே நீங்கள் வீழ்த்து விடுவாய். நீயே வீழ்ந்து மற்றவர்களையும் கவலையில்லாக்கி உன்னை நீயும் காயப்படுத்திக் கொள்வாய்.
எந்த பக்கம் பிடித்தாலும் மேல் நோக்கி எரியும் தீபம் போல எந்த நிலை வந்தாலும் ஒரே நிலையில் இருங்கள். அது உங்களுடைய மதிப்பை மேன்மேலும் உயர்த்தும். எப்போதும் பின் வரிசையில் நீங்கள் ஒளியாதீர்கள், முன் வரிசைக்கு வாருங்கள். யாரை சந்தித்தாலும் தைரியமாக அவர்களுடைய கண்களை பார்த்து பேசுங்கள். அவர் எப்பேற்பட்ட பிரபலமாக இருந்தாலும் தலை கவிழ்ந்து தரையில் விரலால் கோலம் போடுவதெல்லாம் வேண்டாம். நீங்கள் நடக்கின்ற வேகத்தை அதிகப்படுத்துங்கள். நடையில் தெரியும் அந்த சுறுசுறுப்பு, உற்சாகம் உங்கள் செயல் வேகத்தை தானாகவே அது அதிகரிக்கும். எந்த கூட்டத்திலும் அடுத்தவர்கள் பேசட்டும் என்று காத்திருக்காதீர்கள். அங்கே கேட்கும் முதல் குரல் உன்னுடையதாக இருக்கட்டும். எந்த நேரமும் உதடுகளில் ஒரு புன்னகையை வைத்துக் கொள்ளுங்கள். அது தருகின்ற தன்னம்பிக்கை வேறு எங்கேயும் கிடைக்காது. எப்போதும் எல்லோரிடமும் நேர்மறை வார்த்தைகளை மட்டுமே நீங்கள் பேசுங்கள். எதிர்மறை விஷயங்கள் மீது கவனமே உனக்கு தேவையில்லை. உன்னுடைய பலம் என்ன, உன்னுடைய பலவீனம் என்ன என்பதை பட்டியலிட்டு உன்னுடைய பலம் மீது மட்டுமே நீ கவனத்தை செலுத்தி வாருங்கள். உங்களுடைய பெயரை எப்போதும் யாரிடமும் தன்னம்பிக்கையாக கூறுங்கள். யார் கேட்டாலும் என்னுடைய பெயரை தைரியமாக சொல்லுங்கள். உங்கள் பிறப்பின் உன்னதத்தை ஆழமாக உணருங்கள். உனக்கு யாரும் இல்லை என்ற பயமெல்லாம் உனக்குள் வர வேண்டாம். எப்பொழுதும் உனக்குள்ளே தைரியத்துடன் கூடிய நம்பிக்கை இருக்க வேண்டும். ஆணவம் ஆடக்கூடாது, தைரியம் வேண்டும், தன் நம்பிக்கை வேண்டும். என்னால் முடியும், என்னை விட்டால் வேறு யார் இங்கு இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு செயலையும் என்னை செய்து பார். நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். நீ என்னை காண வர வேண்டும் என்று எத்தனை படியேறி எத்தனை கஷ்டப்பட்டு வந்தாய். வந்ததோடு இல்லாமல் நீண்ட வரிசையிலும் நின்றாய். களைத்து போயிருந்த நீ உன்னையும் அறியாமல் என்னுடைய நாமத்தை கூறிக்கொண்டே இருந்தாய் அல்லவா? நீ பார்க்கும் வேலையோ தொழிலோ எதுவாக வேண்டுமானாலும் சிறக்க வேண்டும் என அப்போதே நான் ஆசி வழங்கிவிட்டேன். நீ எப்போது எனக்காக கால் கடக்க என் நின்று கொண்டிருந்தாயோ, என்னுடைய ஆலயத்தில் நின்று கொண்டிருந்தாயோ, அப்போதே உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டு அதற்கான அற்புதங்களையும் செய்யத் தொடங்கிவிட்டேன். உன்னை எனக்கு மிகவுமே பிடித்திருக்கிறது. நிலையற்ற இந்த வாழ்க்கையில் உன்னுடன் பலர் வருவார்கள், சிலர் போவார்கள். உயிருக்கு உயிராக பழகுபவர்கள் கூட ஒரு நாள் விலகிச் செல்வார்கள். ஆனால் நீ எப்படி எந்த சூழ்நிலையிலும் என்னை விட்டு விலக மாட்டாயோ, அதுபோல நானும் உன் வாழ்வில் இறுதி வரை வருவேன். உன்னை எப்போதும் வழி நடத்தி கொண்டே வருவேன். உன்னுடைய எந்த கவலையாக இருந்தாலும் அதை நீ என்னிடம் பகிரும்போது உன்னுடைய மனமானது கொஞ்சம் அமைதியடைகிறதல்லவா? இப்போது உன் மனதில் கவலைகள் குழப்பங்களாக உள்ளன. அதை நான் நிச்சயம் தெளிவுபடுத்துவேன். உன்னுடைய கவலைகள் அதிகரித்து அதிகரித்து குழப்பங்களை மேலும் மேலும் அதிகப்படுத்திவிட்டன.
குழப்பங்களுக்கு தீர்வாக நான் நல்ல பதிலை தருகிறேன். என்னுடைய பிள்ளையாகிய நீ எப்பொழுதும் போல மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு உற்சாகமாக ஒவ்வொரு நாளையும் தொடங்கு. எல்லாம் முடிவில் நன்மையாகவே இருக்கும். வருவதும் போவதும் ஏதோ ஒரு காரணத்தினால் உனக்கு நன்மையே செய்யும். நான் இருக்கின்றேன். எதற்கும் நீ அஞ்சக்கூடாது, எதற்கும் நீ கலங்கக்கூடாது. அப்பா நான் இருக்கின்றேனே. என்னுடைய தங்கத்திற்காக, என்னுடைய அன்புமிகு பாசமிகு குழந்தைக்காக அப்பா எங்கு இருந்தாலும் ஓடி வந்து விடுவேன். நீ என்னை எப்போது காண வந்தாயோ, என்னை காண பல மைல் தூரத்திலிருந்து என்னை காண வேண்டும் என்ற ஒரே ஆசையில் ஓடி வந்தாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது உனக்கு ஒரு துன்பம் என்றால் நான் ஓடி வர மாட்டேனா? எப்பொழுதெல்லாம் நீ என்னை அழைக்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் உன் அருகில் வந்து நான் இருப்பேன். உன் பக்கத்தில் உன் கையை பிடித்து கொண்டு நான் இருப்பேன். நீ செய்யும் வேலை எதுவாக இருந்தாலும் அது நல்லபடியாகவே நடக்கும். நீ என்னை காண வரும்போது உன்னுடைய மனதில் ஏகப்பட்ட ஆசைகள் இருந்தன. எந்த நொடி என்னுடைய முகத்தை நீ பார்த்தாயோ உன்னுடைய ஆசைகளை எல்லாம் மறந்து என்னுடைய நாமத்தை மட்டுமே நீ ஜபித்துக் கொண்டிருந்தாய். ஞாபகம் இருக்கிறதா? மீண்டும் என்னை காண உனக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன். சரியான நேரத்தில் சரியான அந்த வாய்ப்பு உன்னை தேடி வரும். பயன்படுத்திக்கொள். மீண்டும் வருவாய் என்னை காண. உன்னுடைய மனதில் என்ன ஆசை இருந்தது என்பது எனக்கு தெரியும். அது என்ன ஆசையாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அது நியாயமான முறையில் இருந்தால் நிச்சயம் அதை நான் நடத்தி காமிப்பேன். இது என் மீது சத்தியம். என் அப்பா வழங்கிய ஆசை என்றும் வீண் போகாது என்ற நம்பிக்கை உனக்குள்ளே இருந்தால் உன்னுடைய வாழ்வில் பல நல்ல நல்ல மாறுதல்கள் எல்லாம் நிச்சயம் நடக்கும். உனக்கென்று மூன்று எதிரிகள் இருக்கின்றார்கள். எல்லோருக்கும் எதிரிகள் இருக்கத்தான் செய்வார்கள். அதுபோலவே உனக்கும் எதிரிகள் இருக்கிறார்கள். உன்னை அழிக்கும் மூன்று எதிரிகள் இருக்கின்றார்கள். யார் என்று சொல்கிறேன் கேள். அவர்கள் உன்னை நிம்மதியாக வாழவிடக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். அவர்களை நீ உடனே பார்த்து கண்டறிந்து உடனே அழித்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். யாரும் உன்னை நெருங்கக்கூட முடியாத அளவுக்கு நீ உன்னை தயார்படுத்திக்கொள். உன்னை அழிக்கும் மூன்று விஷயங்கள், அதாவது மூன்று நபர்கள் யார் என்று சொல்கிறேன். நான் என்கின்ற ஆணவம், அவனா என்ற பொறாமை, எனக்கு என்கின்ற பேராசை. இந்த மூன்று பேர்களும் தான் உன்னை அழிக்கும் முதல் எதிரி. இந்த மூன்று நபர்களையும் நீ அழித்துவிட்டால் உன்னை தோற்படிதற்கு யாருமே கிடையாது. இந்த மூன்று குணங்களுமே மனிதனை நிம்மதியாக வாழ விடாது. உன்னை அழிக்கும் என்ற மூன்று எதிரியையும் நீ உடனே அழித்துவிடு.
இந்த மூன்று நபர்களையும் நீ எரித்து விட்டால், ஒழித்து விட்டால், தூர தள்ளி வைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கை ஆனந்தமாகவே மாறும். உனக்கு இன்னும் சில விஷயங்கள் புரியவையாக இல்லைன. நீ மலை போல நினைத்திருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் நான் ஏற்கனவே தீர்த்து விட்டேன். எத்தனை முறை சொன்னாலும் நீ அந்த பயத்திலேயே இருப்பதால் தீர்த்த பிரச்சனையை தீர வேண்டும் என தொடர்ந்து வேண்டிக் கொண்டிருக்கின்றாய். பிரச்சனை என்று வந்துவிட்டால் ஒரேடியாக பயந்து விடுகின்றாய். இதை இப்போதே விட்டுவிடு. இனி வரப்போவதெல்லாம் உனக்கு வசந்த காலங்கள்தான். வாழ்வில் எதையெல்லாம் நீ நிரந்தரமே நினைத்து கொண்டிருந்தாயோ அவையெல்லாம் நிதர்சனம் இல்லாத பொய்கள் என்பதை புரிந்து கொள்ளவே உனக்கு பல சோதனைகள் தரப்பட்டன. யாரை நம்பி நீ உன்னுடைய உடைமைகளை கொடுத்தாயோ அவர்கள் உண்மை இல்லாதவர்கள் என்பதை உணர்த்தவே பிரச்சனையில் உன்னை நான் சிக்க வைத்தேன். முதலில் உனக்குள்ளே இருக்கும் எதிரியை கொன்றுவிட்டு அழித்துவிட்டு பிறகு உன்னை சுற்றியுள்ள எதிரியை நீ சென்று பார். நீ யாரை எதிர்பார்த்தாயோ அவர்களால் உனக்கு நன்மை இல்லை என்பதை உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு நான் வெளிப்படுத்தியிருக்கின்றேன். ஆனால் நீயோ வெகுளியாகவே இருந்து விட்டாய். உனது அன்பு குணத்தையும் அப்பாவித்தனத்தையும் அவர்கள் நன்றாகவே பயன்படுத்தி கொண்டார்கள். பொருளையும் நம்பிக்கையும் நீ இழந்து விட்டாய். அவமானமும் பட்டிருக்கின்றாய். அந்த கெட்ட காலங்களை எல்லாம் நினைத்து நீ பார்க்க வேண்டாம். இந்த காலங்கள் மாறிவிட்டன. இனி உனக்கு வருவதெல்லாம் வசந்த காலங்களாகவே இருக்கப் போகிறது. நீ சோர்ந்து போயிருந்த உன்னை தேற்றி இதோ நான் உனது வலது கையால் பிடித்து தூக்கி நிறுத்தியிருக்கின்றேன். அது உனக்கே நன்றாக தெரிய வரும். எனக்கு எல்லாமே என்னுடைய அப்பாதான் என்று நீ எப்பொழுது முடிவெடுத்தாயோ அப்போதே உன்னை காப்பாற்றுவதற்கான வேலையை நான் துவங்கிவிட்டேன். நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கின்றேன் என்பதை உணர்ந்து வருவதற்காக பல முறை உன் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றி தந்திருக்கின்றேன். இக்கட்டான நேரங்களிலெல்லாம் உடனிருந்து உன்னை நான் காப்பாற்றியிருக்கின்றேன். நீ கூப்பிட்ட நேரத்துக்கெல்லாம் ஓடி வரும் ஒரு பதில் குரலாக நான் இருந்திருக்கின்றேன். இதையெல்லாம் நான் எதற்காக செய்தேன் என்று நினைக்கின்றாய்? நீ எப்போதும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே நான் செய்தேன். நீ என்னுடைய குழந்தை. ஒரு தந்தை தன் குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது தவறா? ஆனந்தம் மனமகிழ்ச்சியாக இருக்கும்போது அல்லவா வருகின்றது? மனமகிழ்ச்சி எப்போது வருகிறது என்றால், என்னுடைய குழந்தை நன்றாக சந்தோஷமாக எந்த குறையும் இல்லாமல் இருக்கும்போதுதானே எனக்கு அது மனமகிழ்ச்சி. அப்படிதான் நானும் உனக்கு எல்லாவற்றையும் நிறைவேற்றி தந்திருக்கின்றேன். அது உனக்கு தவறாக தெரியும் பட்சத்தில் நான் அதை உனக்கு தருவதில்லை. நீ என்னிடம் ஆசைப்பட்டு கேட்டால் அது உனக்கு தவறு, அதில் உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு என்ற பட்சத்தில் அதையும் நான் உனக்கு கொடுக்கப் போவது கிடையாது. உனக்கு எது நன்மை பயக்குமோ அதை மட்டுமே உன்னுடைய அப்பா நான் வாங்கி தருவேன்.
எல்லாமே உனக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படாதே. உனக்கு எது நல்லது, எது எப்போது எங்கே தர வேண்டும் என்பது எனக்கு தெரியும். நீயோ நான் முடித்துவிட்ட பிரச்சனைகளை இன்னும் முடியவில்லை என்று தவறுதலாக புரிந்து கொண்டிருக்கின்றாய். நீ கேட்ட பிரச்சனையை நான் எப்பொழுதும் முடித்து விட்டேன். எனக்கு நிவாரணம் தாருங்கள் அப்பா என்று எப்போது என்னிடம் மண்டியிட்டு கதறினாயோ அப்போதே அதற்கான முடிவு வேலையும் நான் கட்டிவிட்டேன். ஆனால் நீ இன்னும் நான் முடிக்கவில்லை என்ற நம்பிக்கையோடு நீ தீர்ந்து கொண்டிருக்கின்றாய். நான் முடித்துவிட்டேன் என்ற நம்பிக்கையில் நீ இருந்து பார். அந்த பிரச்சனை உன் கண்ணுக்கே தெரியாது. இன்னும் தூக்கத்திலேயே இருக்கின்றாய். எழுந்து வா, அங்கு தெரியும் நான் உன் பிரச்சனைகளை வைத்திருக்கிறேனா இல்லையா என்று. அதை பிரச்சனையை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே. அதை தூக்கி உன் மனதிலிருந்து எறிந்துவிடு. அப்போது நீ கலக்கமடைய மாட்டாய். மனிதனாக பிறந்தால் எல்லாவற்றையும் அனுபவித்துதான் தீர வேண்டியிருக்கிறது. நீ ஆனந்தமாக இருக்கும்போது உனக்குள் தைரியம் பிறக்கும், தன்னம்பிக்கை பிறக்கும், எதையும் சாதிக்கலாம் என்ற உற்சாகம் பிறக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலுமே உன்னுடைய அப்பா நான் இருப்பேன். கவலை கொள்ளாதே, எல்லாமே நிச்சயம் மாறும். உன்னுடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக வாழலாம், நீ நிம்மதியாக வாழலாம். நான் சொல்வது போலவே இன்றே இப்போதே அந்த மூன்று எதிரியையும் நீ ஒழித்து விட்டால் உன் வாழ்க்கை இன்பமயமாக இருக்கும். நீ சந்தோஷத்தை தினம் தினம் அனுபவிக்கலாம். எப்பொழுதும் உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை நான் வணங்குகிறேன், ஆனாலும் கவலை என்பது என்னை விட்டு விடவில்லையே என்று வருந்துகிறாய். என்னை வணங்குவதால் வாழ்க்கை என்னும் கடலில் துன்பம் என்னும் கடல் சீற்றம் வராது என்ற அர்த்தம் கிடையாது. வினையின் பயனை அனுபவிக்க வேண்டும். ஆனால் எனது அருளால் அனைத்து துன்பத்திலுமே நீ காப்பாற்றப்படுவாய். எத்தனை பெரிய சோதனையாக இருந்தாலும் கை கொடுத்து உன்னை நான் தாங்கி பிடிப்பேன். இந்த அப்பாவை விடப்படியாக பிடித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? பிறகு ஏன் இந்த மனக்குழப்பம்? உன்னை சோதிப்பேன், நிச்சயம் சோதித்து பார்ப்பேன். ஆனால் கைவிட மாட்டேன். உனக்கான தேவைகளை அள்ளித்தரத்தான் போகிறேன் என் அன்பு குழந்தைக்கு. அதற்கான தகுதியை நீ பெற வேண்டுமல்லவா? அதுக்காகத்தான் இந்த பரீட்சைகள். நீ மனம் கலங்காதே தங்கமே, எல்லாமே அப்பாவின் லீலைகள் தான் என்பதை உணர்ந்து உன்னுடைய மனதை நீ அமைதிப்படுத்திக்கொள். ஓடிக்கொண்டிருக்கும் நதியை தடுத்தால் அது இன்னொரு பாதையை தேடி ஓடும். அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையும். விலகுபவர்களை விட்டுவிடுங்கள், விரும்பி வருபவர்களை நீங்கள் ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாகவே உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து விடுங்கள். காலம் போடும் கணக்கை இறைவனை தவிர வேறு எவராலும் மாற்றி அமைக்க முடியாது. அதனால் நல்லதை நினைத்து நல்லதை செய், மற்றதை எல்லாமே இறைவன் பார்த்து கொள்வான்.
பாபாவிடம் சரணடைந்தோர் வாழ்க்கையில் முதலில் கடினமாகவும் பிறகு இலகுவாகவும் மாறும். கடினமான சமயங்களில் நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இருந்தால் வாழும் காலத்திலேயே நமக்கு மோட்சம் கிடைத்துவிடும். ஓம் சாய்ராம் துணை என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். நினைத்ததை நிறைவேற்றி வைப்பேன், நிம்மதியை நிலைக்க வைப்பேன். என்னை நம்பி நீ காத்திரு, உனக்கு நல்லதே நடக்கும். நீங்கள் உண்மையில் பயனுடைய பாதையில் நடக்கும்போது என் குழந்தையை நான் அரவணைத்து பாதுகாத்து கொண்டிருப்பேன். பல பிரச்சனைகளை உருவாக்க பலர் வருவார்கள். ஆனால் கடவுள் அந்த பிரச்சனைகளை தீர்க்க நிச்சயம் கை கொடுப்பார். அதனால் இது போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் நீ பெரிதாக எடுத்துக்கொண்டு நீ பயந்து ஓடி ஓடியாதே. என் உதவி வேண்டி நீ எப்போது நாடி வந்தாலும் அடுத்த நிமிடமே உனக்கு என்னுடைய உதவி கிடைக்கும். சாயி, என் வாழ்க்கை உன்னோடுதான் என்று நீ சொல்லிவிட்டாய். உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான எல்லா சூழ்நிலைகளும் அடுத்தடுத்து நடைபெறும். மாறுதல்களும் நடைபெறும், அதிசயங்களும் நடைபெறும், அற்புதங்களும் நடைபெறும். எதிர்பாராத திடீரென்ற ஒரு உதவி உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்த்த மனம் நிறைந்த வாழ்க்கையும் சந்தோஷமும் உன்னை நிச்சயம் வந்து சேரும். அது என் மனமார்ந்த ஆசீர்வாதமும் சத்தியமும். இது என் குழந்தையான உனக்கு மட்டுமே இது தருகிறேன். நிச்சயம் என் அருளோடு நீ நன்றாக இருப்பாய். ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னால் அதை பற்றி நீ கலங்காதே. சிவ சிவ என்று சொல்லிவிட்டு நீ அமைதியாக இரு. என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. என்ன அவர் இப்படி சொல்லிவிட்டாரே என்று பயந்து போனால் அது மேலும் மேலும் அது உன்னை உருக்குலைய வைத்துவிடும். என் போக்கில் விட்டுவிடு. ஏனெனில் உனக்கான நேரத்தை படைப்பவன் நான் தான். அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றி உள்ளதாகவும் மாற்றி உன் எதிர்கால வாழ்க்கையில் என் ஆசையுடன் உனக்கு எல்லா வளங்களையும் கிட்டும்படி நான் செய்வேன். உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் என்றுமே நானே இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய்? உன் வாழ்க்கை முடியவில்லை தங்கமே, இனிமேல்தான் ஆரம்பமாகப் போகிறது. எழுதி வைத்துக்கொள் இன்றைய தேதியை. நிச்சயம் உன் வாழ்க்கை இன்று முதல் ஆரம்பிக்கப் போகிறது. இனிதான் என்னுடைய அற்புதத்தையும் நீ காணப்போகிறாய், அதிசயத்தையும் நீ காணப்போகிறாய். சாயின் மீது எந்த ஒரு பக்தனுக்கு முழு மனதான பூரணமான பக்தி ஏற்படுகிறதோ அவனது கேடுகளும் அபாயங்களும் துடைக்கப்பட்டு அவனது நலம் பாபாவால் கவனிக்கப்படுகிறது. உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் நடக்கப் போகிறது. கேட்டது கிடைக்கப் போகிறது, நினைத்தது நடக்கப் போகிறது. இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளுமே வெற்றிப்படியாக மாறப்போகிறது என் தங்கமே. உனக்கு தனிமையில் ஆறுதல் கூற யாரும் இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். உன்னோடு பேச, உன்னோடு வாழ, உனக்கு ஆறுதலாக இருக்க இந்த சாயப்பா இருக்கிறேன் என்பது உன்னுடைய மனதுக்கு தோன்றவில்லையா? உன் உள்ளத்துடன் உன்னுடன் எப்போதும் நேரடி தொடர்பில் தானே நான் இருக்கிறேன். உன் சாயப்பாவை நீ மறந்து விடாதே.
நன்மையோ தீமையோ, கொடுப்பதோ எடுப்பதோ, எடுத்ததை மீண்டும் கொடுப்பதோ, எதுவாக இருந்தாலும் எல்லாமே அவனுடைய செயல் என்ற மனமுதிர்வே உனக்கு முழுமையான பக்தியை அளிக்கும். முழு மனதோடு சாயியை வேண்டினால் கேட்டது கண்டிப்பாக கிடைக்கும், நினைத்தது கண்டிப்பாகவே நடக்கும். நானே உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன், உன் மீது அன்பாக இருக்கின்றேன். என் அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்காது என்கிற போது இந்த துன்பம் மட்டும் உன்னை என்ன செய்துவிட முடியும்? உன்னை எந்த தீங்கும் செய்ய நான் அனுமதிக்க மாட்டேன். என்னுடைய அருளால் உனக்கு நல்ல வழியை காண்பித்து உன் கரம் பிடித்து நானே வழி நடத்துவேன். இனி உன்னுடைய வாழ்வு நல்ல நலத்துடனும் வளத்துடனும் மிக சிறப்பான எதிர்காலத்துடனும் இருக்கும். எதை பற்றியும் நீ பயப்படாதே. என்னை எப்போதும் தியானித்திருப்பவனுடைய அடிமை நான். அவனை காக்க என் தலையையும் கொடுப்பேன். அவன் என்னுள்ளே நிச்சயம் கலந்து விடுவான். நான் அவனுக்குள்ளே சென்று விடுவேன். ஆரம்பத்தில் அனைத்து குழப்பமும் வருவதான், முடிவில் நீதான் வெற்றி பெறுவாய். ஆரம்பத்தை பார்த்து நீ சோர்ந்து விடாதே, முடிவை பார். அது உனக்கான வெற்றி அங்கு இருக்குது, உனக்கு தெரிய வரும். உன்னுடன் உன் வீட்டில் இருக்க நான் வரப்போகிறேன். உன் வீட்டில் நான் மகிழ்ச்சியாக தங்குவதற்கு எனக்காக சிறு ஊஞ்சல் செய்து அதில் என்னை படுக்க வைத்துக்கொள். மகிழ்ச்சியாக அங்கவே நான் நிரந்தரமாக தங்கிவிடுகிறேன். உன் வீட்டில் நல்லதே நடக்கும், உனக்கும் நல்லதே நடக்கும். நீ நினைத்த செயல் விரைவில் என் ஆசையுடன் நடக்கப் போகிறது என் தங்கமே. உன்னை சரியான நேரத்தில் கை தூக்கி விடதான் உன்னுடன் உன் வீட்டிற்கே நான் வரப்போகிறேன். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டிற்கு வரப்போகிறேன். உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் தந்தையின் ஆசீர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை. இது என்னுடைய சுப வாக்கு. யாருக்காகவும் நீ அழக்கூடாது. உனக்கான சிறந்த துணையை சாயி ஏற்கனவே நிர்ணயித்துள்ளேன். அது உன்னை தேடி வரும். அந்த துணையை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ். விரோதங்களையும் வீண் வாதங்களையும் தவிர்த்துவிட்டு இறைவன் காப்பார் என்ற நம்பிக்கையோடு இரு என் தங்கமே. கஷ்டப்பட்டு உழைத்தாலும் என் வாழ்வில் முன்னேற்றம் இல்லையே என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த வருத்தமெல்லாம் சரியாக போகிறது. உன் வருத்தம் சரிதான். தற்காலிக சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க நான் விரும்பவில்லை. நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்க விரும்புகிறேன். கொஞ்சம் நீ பொறுமையாக இரு. உன்னுடைய வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகிறது. நேரம் நன்றாக இல்லாத போது எல்லாம் மோசமாக தெரியும், மோசமாக நடக்கும். ஆனால் மற்றவர்களையும் கடவுளையும் குறை சொல்வதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை, எந்த ஒரு பலனும் இல்லை, பயனும் இல்லை. உங்களுடைய மனதை எப்பொழுதும் அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். முக்கியமாக சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு பிரச்சனையையும் எதிர்கொள்ளும் பக்குவத்தை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். முழுமையான மனதுடன் அப்பாவை சரணடைந்து சந்தோஷத்தை அனுபவிக்க நீ தயாராக இரு. உன்னுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அவரே பார்த்து கொள்வார். எல்லாவற்றையும் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் அப்பா என்று விட்டுவிட்டாய் அல்லவா?
பிறகு நீ எதற்காக பயப்பட வேண்டும்? நீ எத்தனை கல்வியை கற்றாலும் அடிப்படையில் நீ உணர வேண்டியது ஒன்றுதான், எது நிலையானது எது நிலையற்றது என்று வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய தன்மை உனக்கு வேண்டும். நிலையானதை நீ எவ்வளவு விரட்டினாலும் உன்னை விட்டு அது விலகாது. நிலையற்றதின் மேல் நீ எவ்வளவு பற்று வைத்தாலும் அது உன்னிடம் தங்காது. இந்த உண்மையை நீ புணர்ந்து கொள். எந்த நல்ல காரியங்களுக்காக நீ சென்றாலும் என் உதியை உன் கையோடு எடுத்து செல். வெற்றி நிச்சயம். என் உதி உன் விதியை மாற்றும். சாயை பணிந்து கொள், உனக்கு நிச்சயமாகவே நல்லது நடக்கும். சாயை பணிக அனைவருக்குமே சாந்தி நிலவட்டும். கலங்காதே, சாய்பாபாவின் துணை உனக்கு எப்போதுமே உண்டு. எத்தனை பேர் வந்தாலும் எல்லோரையும் அடித்து துவம்சம் செய்துவிட்டு சாயப்பா உன்னை நிச்சயம் காப்பாற்றுவேன். சாயிருக்க பயம் எதற்கு என்று சொல்லிக் கொண்டே இரு. உன் வாழ்வில் பல நல்ல அற்புதங்கள் நடக்கப் போகிறது தங்கமே.
தவறான அபிப்பிராயங்களுக்கு இடமளிக்காமல் இருக்க வேண்டும். பாபாவின் கருணை என்றால் என்ன என்று நீ தெரிந்து கொள். அது உனக்கு நிச்சயம் நல்லதை மட்டும்தான் தரும். பாபாவின் அருளால் தான் அவரை பற்றிய அற்புத லீலைகளை கேட்டலும் அவரது மகிமைகளை பற்றி தெரிந்து கொள்ளுதலும் அவரை பூஜித்தலுமே மிக மிக சிறப்பானது. அவரது அருள் இல்லை என்றால் அவரை ஸ்மரித்தலே நிகழாது. இதைவிட பெரிய அருள் ஏதிருக்கும்? நம்பிக்கை பொறுமை கொண்டு காத்திரு. நான் உன் வாழ்வில் அற்புதத்தை நிகழ்த்தி மாற்றத்தை கொண்டு தருகிறேன். அந்த ஒளிச்சுடரை நீ தொட்டு வணங்கிக்கொள். அற்புதங்கள் இனி உன் வாழ்வில் நிகழ்க்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய் என்னுடைய குழந்தையே. அதுவரை சற்று பொறுமையாக இரு. எல்லாம் நல்லதாக மட்டும்தான் நடக்கப் போகிறது.
ஒரு நல்ல நிலைமைக்கு நீ செல்லப் போகின்றாய். உன் உடல்நிலையை நினைத்து தினம் தினம் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னுடைய வாழ்க்கை என் கையில் இருக்கிறது. நான் ஒருவன் இருக்கும்போது உன் வாழ்வில் மற்றவர்களை எப்படி உள்ளே அனுமதிப்பேன்? கவலைப்படாதே, உன் கஷ்டங்களுக்கு விரைவில் முடிவு கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையானது இனிமேல் தான் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்ற யுத்தத்தில் இருக்காதே, யுகத்திலும் இருக்காதே. அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. அது விதி. உன் வாழ்க்கையில் ஆறாக, அருவியாக, கடலாக சீற்றங்களும் இடம்பெறும். அது ஏன் என்றுதானே கேட்கின்றாய்? என் பிள்ளையிடம் நிறையவே நற்பண்புகள் இருக்கின்றது. அது நிலைத்து என் பிள்ளை தன்னிச்சையான மன உறுதியுடன் நேர்மையுடன் இருக்கவே இத்தனை சோதனைகள் நடக்கின்றது. உன் பாதை என்னை நோக்கி என்று என்று திரும்ப ஆரம்பித்ததோ அன்றே நீ செம்மையான வாழ்க்கைக்குள் நுழைந்து விட்டாய் என் தங்கமே.